Hi friends, welcome back. நான் உங்கள் vj Nithiya பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்காக இப்போ நம்ம பேசுகிறோன்னா, இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. T V K கட்சி, நம்ம தளபதி, அது வந்து நாங்கள் ஒரு கட்சியாகவே முதல்ல நாங்கள் பார்க்கவே இல்லை. அந்த கட்சின்றது வந்து எங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, எங்கள் தலையெழுத்தையே மாற்ற போகிற ஒரு, எப்படி சொல்கிறதுனா, ஒரு பிரம்மாஸ்திரம் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் மக்கள் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். வருங்காலத்தில் வர இளைஞர்கள், அதுக்கப்புறம் வந்து லேடிஸ் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் இந்த மது விலக்கு, இதெல்லாம் இப்படிலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரிலாம் எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது வந்து நாங்கள் வந்து நீங்க என்ன என்னமோ சொல்றீங்க, இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு போறாங்க, அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு வரீங்க, நீங்க தான்மா கட்சி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் கட்சி அது. அது வந்து எங்களுக்கு கட்சி கிடையாது. எங்க குடும்பத்துல இருக்கிற ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு கடவுள் மாதிரி நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து எப்படி சொல்றதுன்னா, நல்லவங்க கிட்ட மட்டும் தான் அந்த கடவுள் இருக்கும், நல்லவங்க மட்டும்தான் அந்த கடவுளை கடவுள் மாதிரி அந்த இதுல இருக்க முடியும், சரிங்களா? நீங்க சொல்ற மாதிரி நீங்களாம் எப்படி சொல்றதுன்னா, ஒரு துஷ்ட சக்தி இருக்குதுன்னா அது வந்து நல்ல இடத்துல வந்து துஷ்ட சக்தி இருக்காது, சரிங்களா? அந்த துஷ்ட சக்தி எங்க இருக்குதோ அது தேடி போய் தான் அந்த துஷ்ட சக்தி சேரும், புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து துஷ்ட ச துஷ்டமான ஒரு இடத்துல போய் சேர்றதுக்கு உங்களுக்கு அவ்வளோ பெருமையா பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுக்கு பேசுறீங்கன்னு தான் கேட்குறேன். பெண்கள் அப்படின்னு பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க முன்னாடி ரெண்டா பின்னாடி ஒரு நாலஞ்சு பேர் நிக்க வச்சுட்டு பெண்கள் அப்படின்னு எல்லாரையும் பத்தி பேசினா எப்படி? நாங்க நாங்க வந்து என்னைக்குமே எங்க விஜய் அண்ணா கூட தான் இருப்போம். அந்த கட்சின்றது வந்து ஒரு கட்சி கிடையாது. அது எங்களுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு பிரம்மாஸ்திரம், இந்த உலகத்தையே மாத்தக்கூடிய ஒரு பிரம்மாஸ்திரம் அது. அப்புறம் மதிப்புக்குரிய தங்கை அவர்களே, நீங்க வந்து எப்படி சொல்லியிருக்கீங்கன்னா, கட்சியிலேருந்து நான் மாற போறேன்னா நீங்க மாறி போங்க. அதை நீங்க ஒரு வீடியோ போட்டு ஒரு பப்ளிசிட்டி பண்ணி அதுல வந்து அதில் கூட எப்படி சொல்றதுன்னா, எங்க விஜய் அண்ணன் அவரோட பேரு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து அவரோட கட்சி பேர் சொல்லி, இந்த கட்சியிலேருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி ஃபேமஸ் ஆகிறதுக்காக மட்டுமே நீங்க இதெல்லாம் போட்டுன்னு இருக்கிறீங்க. நாளைக்கு வந்து நேத்தும் சரி, நான் என்ன சொல்றேன்னா, நேற்று வந்து உங்களுக்கு யாருமே நான் இந்த விஜய் அண்ணாவும் சரி அந்த மக்களும் வந்து நீங்க வந்து எங்க இந்த கட்சிக்கு வந்து உழைங்க, நீங்க இருந்தாதான் இந்த கட்சியில வந்து எல்லாம் வந்து எப்படி சொல்லுவாங்க முன்னேறும், நீங்க இருந்தாதான் ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியும், உங்க பின்னாடி வந்து தமிழ்நாடே இருக்கு, இந்த வேர்ல்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க யாருமே உங்களை கூப்பிடவே இல்லையே. விஜய் அண்ணாவும் யாருமே உங்களை கூப்பிடலையே. விஜய் அண்ணா அறிக்கையிட்டாரு, பிடிச்சவங்க அவங்க எல்லாருமே விஜய் அண்ணா பின்னாடி இருக்காங்க. நீங்களும் வந்தீங்க. இன்னைக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு பேயாப்பட்டது துஷ்டத்துல தான் இருக்கும், அது நல்ல இடத்துல இருக்கிறதுக்கு தாங்க முடியாம தானே நீங்க போறீங்க, போங்க, அதை பத்தி யாருக்கும் கவலையே கிடையாது. அதை நீங்க வந்து எப்படி சொல்றதுன்னா, பெண்கள் எல்லாரும் விலகுறாங்க அப்படின்னு சொல்ற நீங்க சொல்ல அந்த ஆளெல்லாம் நீங்க கிடையவே கிடையாது, சரிங்களா? நாங்கன்னா சொல்றோம்னா, நீங்க நீங்களா வந்தீங்க, நீங்களா போறீங்க, அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. ஆனா வந்து இந்த வாட்டி வரப்போற எலெக்ஷன் இருக்கு பாருங்க, அது உலகத்தையே திருப்பி போடக்கூடிய ஒரு எலெக்ஷனா தான் இருக்கும். அப்போ வந்து நீங்க என்ன பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படியோ இப்பவே ஒரு நல்ல இடத்துல இருந்தே உங்களால இருக்க முடியல, நீங்க போய் சேர்ந்து இருக்கிற இடத்துல இருந்து நாளைக்கு கற்பு வச்சுட்டாங்க, பாலியல் ரீதியா கொடுமை பண்ணிட்டாங்க அப்படின்ற கேஸ்லாம் வராம வந்து நீங்க சேஃபா இருந்தாலே போதும். ரொம்ப நன்றி, அதுவே சந்தோஷம்.